கணவன் மனைவி எப்பவுமே ஒன்னா தான் இருக்கணும், பிரிஞ்சிடக்கூடாது. எத்தனை வயசானாலும் ஒன்னா தான் இருக்கணும். 10 வயசுக்கு மேல பிள்ளைகள் தான் பிரியணும். பிரிஞ்சிருந்துடாதீங்க, ஒன்னா இருங்க. உங்களுக்குள்ள இந்த உரையாடல் ரொம்ப முக்கியம். அதுல வெறுப்ப முகத்துல காட்டிக்காதீங்க. எதுவா இருந்தாலும் சட்டு புட்டுன்னு அன்னைக்கே பேசி தீர்த்துருங்க. வெறுப்ப முகத்துல வச்சுக்கிட்டு ஒரு கிழமையா ஓடும். இந்த ஆளு தலையை போட்டு பிச்சுக்கிட்டு அன்னைக்கு நாம இப்படி ஏசினுமே அதுவா, சிச்சி அதுவா இருக்காது. அன்னைக்கு உம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னாங்களே போகலையே, அதுவா, அதுவா இருக்கு, எதுவா இருக்கும். இவருக்கே தலைவலுதாகும். இப்ப பிசினஸ் ஓடாது, வெளியில வாகனம் ஆக்சிடென்ட் ஆகும், 1008 பிரச்சனை ஆகும். இந்த நேரத்துல தான் நீ நம்மளோட ஆட்கள் அங்கல்ல நம்பிக்கையில உள்ளவங்க யாரோ சூனியம் செஞ்சுட்டாங்க, பிரிவினைக்கு செஞ்சுட்டாங்கன்னு மந்திரவாதிக்கிட்டு வரும். அவன் வந்த கேஸை டெவலப் பண்ணி காசு அளிக்கிற வேலையை தான் பார்ப்பான். உங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு ஒரு சூனியம் செஞ்சிருக்கேன்றான். 30,000 ரூபாய் கொடுத்துருவாரு. சேர்த்து விடு. பொண்டாட்டியை சேர்த்து விடுறதுக்கு 30 லட்சமும் கொடுப்பான் இவன். அவன் பொண்டாட்டியோட நல்லா இருப்பான், நம்மளோட பொண்டாட்டியை பிரிச்சு போட்டு. இதெல்லாம் நடக்கும். தேவையா? தயவு செஞ்சு உங்க மனசுக்குள்ள என்னையாவது பாரம் இருந்தா அன்னைக்கு புருஷன்ட்ட சொல்லுங்க, ஓப்பனா பேசுங்க, பேசி தீருங்க. என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஹுஜராத் 12வது வசனத்துல சொல்லலாம், வ இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன் பினபையின் ஃபத்தபையனு. உங்கள்ட்ட இருந்து ஒருவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தா முதல் தீர விசாரிங்கிறான். தீர விசாரி, அவர்கிட்ட பேசு. இப்படி அவர் சொல்லிட்டு போனா நீங்க எப்படின்னா, எனக்கு உங்களை நம்பிக்கை இருக்கு, நான் உங்களை நம்புறேன், நீங்க எனக்கு அநியாயம் பண்ண மாட்டீங்க, ஆனா இப்படி ஒரு விஷயம், இதுல உண்மைத்தன்மை என்ன சொல்லுங்க, அவர் வழங்கப்படுத்துவார். எனக்கிட்ட ஒரு கேஸ் வந்துச்சுங்க. காலியார் கடைசி ஃபைனல் அடுத்த வாரம் டேட் உங்களுக்கு தலாக், அதுக்கு முன்னாடி கவுன்சிலர்கிட்ட போய் லெட்டர் எடுத்துட்டு வாங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் வேற வேற வண்டியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. என்ன லெட்டர்? சும்மா லெட்டர் கொடுக்கையா நானு? அவனுக்கு என்னத்துக்கு எந்த கடிதம்? அவன் கடைசியா ஒரு முயற்சி நடக்கட்டும் தான் அனுப்புறது காவியார். வந்துட்டார். என்ன ஒரு லெட்டர் தாங்க சார். என்ன இவளோட வாழையலா சார்? அம்மா என்னம்மா இவரோட வாழையலா, நீங்க சைன் வச்சு கொடுங்க சார். இதுக்கு நான் என்னத்துக்கு? சரி உட்கார்ந்து என்னம்மா என்ன பிரச்சனை விஷயத்தை சொல்லு. என்ன தெரியா சொத்தை நிக்காள் கதைக்காள் இல்லை, என்னத்தை கதைச்சாலும் எதுக்கு கதைக்காள்? துரோகி துரோகிங்கள், நான் என்ன துரோகம் செஞ்சேன்னு கேளுங்க சார். நான் வெளியூர்ல இருந்து இவளை கல்யாணம் முடிச்சுட்டு இவள தாயை பிடிக்கப்படான்ட்டு இந்த ஊர்ல நான் குடியிருக்கேன். அவளுக்காகத்தான் நான் கஷ்டப்படுறேன். இந்த ஊரை மாத்தி தொழிலை மாத்தி இங்க கொண்டாந்தேன் நான். இவள் என்ன துரோகி என்றா நான் என்ன துரோகம் செஞ்சேன்னு கேளுங்க சார். நான் கேட்டேன் சொல்லலையே சார். துரோகம் செஞ்ச உங்களுக்கு தெரியும் தானே. சரி, அது நீங்க சண்டை வரும் சண்டை வரீங்க, எனக்கிட்ட என்ன துரோகம் என்று சொல்லுமா அப்படின்னு சொன்னா அவ சொல்றா, அவளோட ஊர்ல ஒரு பேரை சொல்லி இன்னார் இருக்க அவ வேச, அந்த வீட்டுக்கு வேற அடிக்கடி போயிருக்கார். முன்னூத்து வீட்டுக்காரு எனக்கு சொன்னேன், இவளுகளெல்லாம் பிரச்சனை இந்த முன்னூத்து வீட்டுக்காரி.
அவ்வளோ அளவு எதர்ச்சியா போனதையே எப்படி கொண்டு வந்தீங்கன்னு பாருங்க. ரைட். இவன் ஆறு ஆறு என்று கேட்டான். அவள் பேரை சொன்னாள். அப்படின்டா அவன் ஊருக்கு புதுசு, இங்க வந்து 10-12 வருஷம் தான். சரியா சொல்லு, எந்த ரோட்டு? இந்த ரோட்டுல என்ன? ஓ, நான் போயிருக்கேன்டா. அப்ப அவன் கள்ளம் கபடம் இல்லாதவன். ரைட். நான் திருப்பி கேட்டேன், ஏன் போனேன்? அவனுக்கு கம்பு கடை, கைமரம் பலகை கடை. சரி, அவன் சொன்னா, அவ வீட்டுக்கு கோபிஷம் அடிக்கிறதுக்கு நான் சாமான் கொடுத்தேன். அப்ப என்கிட்ட கேஸ் வந்தது இப்பயோ ஒரு 10 வருஷத்துக்கு 10-15 வருஷத்துக்கு மேல 30,000 ரூபாய் செக்கு தந்து சாமான் எடுத்துக்கு போனவள். என்ன தந்துடுவேன் என்றால் செக்குக்கு காசு போடல, நான் செக் எடுத்து காசு கேட்டு போனேன். ஒரு நாள் போனேன், நாளைக்கு போறேன் என்றால் அடுத்த நாள் போனேன், இன்னொரு கிழமையால போறேன், அடுத்த நாள் போறேன், உள்ளுக்கு வாங்க டீ குடிப்போம் என்றால் டீ குடிக்க நம்பர்ல காசு போடணும்னு சண்டை பிடிச்சோட்டு வந்தேன். என்ன விஷயம் என்று கேட்டான். இதைத்தான் உண்ட புருஷன் அவளை வீட்டை வந்து போனு முன்னூத்து வீட்டுக்காரி கொண்டு பத்த வச்சு கொண்டு வந்தேன். அவனுக்கு இவள் மோசமானவள் என்றது தெரியாது. அவன் காசு யார விட போனேன். அப்ப அந்த சின்னவளுக்கிட்ட வீட்டுக்கு போனாரா, வேற லேட் ஆயிடுச்சா, இதெல்லாம் கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்கல. என்ன உண்ட புருஷன் பேர் போன இடத்த 3 நாள் வந்து போயிருக்கார், என்னம்மா நீ ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கலையான்னு கேட்டிருக்காள். அதோட தூக்கின முகம் தான் காலிக்கோட்டில் போயிட்டு ஃபைனல் அடுத்த கிழமை இந்த கவுன்சிலிங் நடக்காட்டி ஹலாஸ். அவன் ஓப்பன் சொன்ன செக்கு தான் போன்ல எடுத்து செக்கை காட்டுறான், செக் இன்னமும் காசு தரல அவள். அப்படியா அவனத்தை கையை பிடிச்சா அதோட சாஞ்சா கத்தினா குளர்னா மன்னிப்பு கேட்டா சரி சரி வா போ விட்டண்டு 2 ஆட்டோவில் வந்தவங்க ஒரு ஆட்டோவில் போனாங்க. அங்கேயே பேசியிருந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும் இல்ல, எதுக்கு வம்பு? இப்ப தயவு செஞ்சு பெண்கள் என்ன செய்யணும்டா, உங்களோட மனசுல வார பிரச்சனை புருஷன் ஓப்பனா பேசுங்க. கணவன் உங்களுக்கு வார பிரச்சனையை ஓப்பனா பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுங்க. சந்தேகம் முன் வாசலால வந்தா சந்தோஷம் பின் வாசலால ஓடிடும். உங்களால வாழ முடியாது, மகிழ்ச்சியா இருக்க முடியாது. அதெல்லாம் நான் சொன்னேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையில நல்ல ஒரு புரிந்துணர்வு, நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். இல்லாட்டி முடியாது, நம்ம சேர்ந்து வாழ முடியாது.